பாகம் 3. நாங்கள் பாகம் 1 பாகம் 2 ஏற்கனவே போட்டிருந்தாங்க. இது பாகம் 3. இது என்னன்னு பார்ப்போம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வலுவளவு ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு, தரை நிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியத்தை இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு. எத்தனை எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை அத்தனை பிணைப்புகளை ஏற்படுத்தப்பட வேண்டும். காவனுக்கு வலுவளவு 4 என்றால் 4 பிணைப்பு, ஒட்சிஜனுக்கு வலுவளவு 2 என்றால் 2 பிணைப்பு, நைட்ரஜனுக்கு வலுவளவு 3 அல்லது 5 என்றால் 3 பிணைப்பு அல்லது 5 பிணைப்பு. இப்படி வந்து பார்த்தா பிணைப்பு எத்தனை எத்தனை வலுவளவு இருக்கோ அத்தனை பிணைப்பு பார்த்து நாங்கள் கட்டமைப்பு எல்லாம் பார்த்தோம். அதில் அனுபவ சூத்திரம் பார்த்துனாங்க, மூலக்கூட்டு சூத்திரம் பார்த்துனாங்க. இப்போ என்ன பார்க்க போறோம் என்னன்னு சொன்னால், இப்படி எடுப்போம். ஒரு C4H10 என்கின்ற ஒரு சேர்வை எடுக்கிறது. 4 கார்பன் அணுக்களையும் 10 ஹைட்ரஜன் அணுக்களையும் உள்ள ஒரு சேர்வை எடுத்து பார்க்கிறது. இந்த சேர்வை எடுக்கக்கூட 4 கார்பன் அணு, ஆகவே இதை நேர்ச்சங்கிலியாக எழுதுகிறது 3 4. இதே கார்பன் அணுவில் அந்தத்தில் இருக்கிற கார்பனை தூக்கி நான் இதில் போட்டேன்டா, இது எப்படி சுத்தக்குள்ள இதே தான் பெறப்போகுது, நேர்ச்சங்கிலி தான் பெறப்போகுது. அதே மாதிரி இந்த கார்பன் எடுத்து கீழே போட்டா, இப்போ சொன்னா இந்த கார்பன் எடுத்து நான் இதில் போட்டால் இதை சுழட்டுனேன்டா இதே பழைய தான் நேர்ச்சங்கிலி. ஆகவே இப்படி ஒன்று. அதே மாதிரி 4 கார்பன்ல 3 கார்பனை மட்டும் போடுறேன். ஒரு கார்பன், 2 கார்பன், 3 கார்பன், 4வது கார்பனத்துக்கு கீழே போடுறேன். இப்படி இரண்டு கட்டமைப்புகள். இப்படி போடக்குள்ள இங்க வந்து 4 இப்போ பார்ப்போம். இப்படி லேசாக எழுதுறது. இப்போ பார்த்தா இதில் ஃபில் பண்ணுறதுக்கு நான் என்ன ஹைட்ரஜனை போடுவேன். அப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ 4 கார்பனும் சரி, 10 ஹைட்ரஜனும் சரி. இப்போ இதை சுழிப்புக்கு எழுதினா CH3 CH2 CH2 CH3 என்று எழுதலாம். இதை சொல்ற மூலக்கூட்டு சூத்திரம், இதை சொல்ற கட்டமைப்பு. அப்ப இந்த C4H10 மூலக்கூட்டு சூத்திரமாக உடைய இந்த சேர்வைக்கு இப்படி ஒரு கட்டமைப்பு வருது. எதன் அடிப்படையில்? வலுவளவின் அடிப்படையில். கார்பனுக்கு வலுவளவு 4, 4 பிணைப்பு 1 2 3 4. ஹைட்ரஜனுக்கு வலுவளவு 1, ஒரு பிணைப்பு. இப்போ ஒன்றத்துக்கு இங்கே போட்டா இப்போ இதுல வந்து 3 ஹைட்ரஜனால ஃபில் பண்ணுவோம். இங்க இதை எடுத்தோம்னா கார்பனுக்கு வலுவளவு 4 கட்டுடைய 1 2 3 போனா 4வது ஹைட்ரஜன். அப்போ இதில் ஹைட்ரஜன், இதில் ஹைட்ரஜன், இதில் ஹைட்ரஜன், இதில் சி, இதில் வந்து 3 ஹைட்ரஜன், 1 2 3, இதில் 1 2 3.
இப்படி போட்டால் வலுவளவின் அடிப்படையில் எல்லாம் ஃபில் ஆயிடுது. 10க்கு 10 வரும் மைண்டர் சார். 3 3 6, இதில் 3 4 5 6 7 3 10 10 சரியா? இதில் 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி. இதில் கட்டமைப்பு இங்கே CH3, அதோடு இருக்கிறாள் வந்து CH. இந்த CH தொடுக்கப்பட்டிருக்கிற இவரை எடுத்தவொடனே நான் CH3 என்று எழுதுவேன். இங்கே இவரை எடுத்து போட்டு CH3 என்று எழுதுறது. ஆகவே இந்த C4H10 மூலக்கூற்று சூத்திரமாவுடைய சேர்வைக்கு இப்படியான ஒரு நேர்ச்சங்கிலி சேர்வையையும் இவ்வாறான ஒரு கிளைச்சங்கிலி சேர்வையையும் உருவாக்கலாம். இது வந்து நேராக இருக்கிறவுடைய நேர்ச்சங்கிலி, இது கிளையாக இருக்கிறவுடைய கிளைச்சங்கிலி. ஆனால் அவற்றின் மூலக்கூற்று சூத்திரம் C4H10. 4 carbon அணுவும் 10 ஐதரசன் அணுவும். அப்ப நான் இங்கே பார்க்கக்குள்ள இதுல ஒரே மூலக்கூற்று சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு, ஒரே மூலக்கூற்று சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு, ஒரே மூலக்கூற்று சூத்திரத்தை கொண்டிருக்குது, வித்தியாசமான கட்டமைப்பை கொண்டிருக்குது. எப்படி கட்டமைப்பு? CH3 CH2 CH2 CH3 என்ற ஒரு கட்டமைப்பு, CH3 CH CH3 CH3 என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கிறது. ஆகவே இரண்டு ஒரே மூலக்கூற்று சூத்திரத்துக்கு இரண்டு வித்தியாசமான கட்டமைப்புகள் இந்த C4H10 இருக்கிறது. ஒரே மூலக்கூற்று சூத்திரம் 4 கார்பன் 10 ஹைட்ரஜன் வித்தியாசமான கட்டமைப்பு. அதே மாதிரி இன்னும் ஒன்று எடுத்து இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். அப்படி 1000 உதாரணங்கள் எழுதலாம். நான் இப்போ இன்னொன்று எடுத்து எழுதுகிறேன். இப்போ முதல்ல எழுதினது வந்து ஹைட்ரோ கார்பன், ஹைட்ரஜன் கார்பனும் உள்ளது மட்டும். இப்போ இப்படி எழுதுகிறேன், C2H6O மூலக்கூற்று சூத்திரமாவுடைய சேர்வை, 2 கார்பன் அணுக்கள் 6 ஹைட்ரஜன் அணுக்கள் ஒரு ஆக்சிஜன். இதில் கட்டமைப்பு என்ன சொல்ல, இந்த ஒட்சியனை மாற்றி மாற்றி எழுதக்கூட இந்த ஒட்சியனை வந்து அந்தத்தில் போட்டு ஒன்று எழுதுவோம், இந்த ஒட்சியனை நடுவில் போட்டு ஒன்று எழுதுவோம், கார்பனுக்கு நடுவில். இப்படி மட்டும்தான் எழுதலாம். இந்த ஒட்சியனை தூக்கி அந்தத்தில் போட்டு ஒரு கட்டமைப்பு, நடுவில் போட்டு ஒரு அமைப்பு. இப்போ வந்து பார்ப்போம், C2 இருக்கு, கதை முடிச்சு, C2 கதை முடிச்சு. இப்போ வலுவில பார்த்தா X6 வரக்குள்ள இதில் என்ன வரும்? மூன்றிலேயும் ஹைட்ரஜன் CH3. அப்போ இதில் வந்து பார்த்தா சிக்கு 1 2, இன்னும் 2 வேணும், 3 4. ஒட்சியனுக்கு மேலே உள்ள 2 வழியாக 1 போனால் 1. இப்போ ஹைட்ரஜன் எண்ணி பார்த்தா 1 2 1 காவனுக்கு மேலே 4, 1 2 3 4, 4 இணைப்பு. அப்போ இதில் வந்து CH3 CH2 CHH H2OH.
சரியா? வலுவளவுலாம் சரி. ஆக்சிஜனுக்கு வலுவளவு 2, 2 பிணைப்பு, ஒரு பிணைப்பு, 2 பிணைப்பு. ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை தடைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரங்களின் அடிப்படையில் வலுவளவும் சரி, கட்டமைப்பும் சரி. இப்ப இதை எடுத்து பார்த்தோம்னா சி இதுல என்ன இப்படி வருது, சி ஓ சி. இப்ப இதுல வந்து 3 ஹைட்ரஜன், 1 2 3. இதுலேயும் 3 ஹைட்ரஜன், 1 2 3. இந்த ஒட்சைனுக்கு வலுவளவு 2, 1 2. சரியானே? இப்போ பார்த்தா CH3 O CH3 3 3 6, 1 1 2, ஒரு ஒட்சியன். சரியா? ஆகவே இந்த C2H6O மூலக்கூட்டு சூத்திரமாவுடைய இந்த சேர்வைக்கு ஆல்கஹால், இதை சொல்ற ஆல்கஹால் OH இருக்கு ஒரு கட்டமைப்பு, நடுவில் ஈதரை ஓ கொண்டிருக்கு ஈதர். அவை C2H6O மூலக்கூட்டு சூத்திரமாக கொண்ட சேர்வைக்கு ஆல்கஹாலையும் எழுதலாம், என்னத்தையும் எழுதலாம், ஈதரையும் எழுதலாம், ஆல்கஹாலையும் எழுதலாம். எதன் அடிப்படையில்? வலுவளவின் அடிப்படையில். எதன் அடிப்படையில்? கட்டமைப்பின் அடிப்படையில். எதன் அடிப்படையில்? பிணைப்பின் அடிப்படையில் எழுதிக்க. ஒரே மூலக்கூட்டு சூத்திரத்துக்கு 2 கட்டமைப்பு, ஒன்று ஆல்கஹால், ஒன்று ஈதர். இது பேரெல்லாம் புறவு, இது ஒரு ஆல்கஹால், எதைல் ஆல்கஹால், எதனால், இது மெத்தாக்சி மெதேன் அல்ல இருமெதைல் ஈதர் என்று சொல்லுவோம். இது வந்து படிக்கக்குள்ள பார்க்கலாம். ஆகவே 2 கட்டமைப்பு. ஒரே மூலக்கூட்டு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு. அது மாதிரி தான் அந்த C4H10க்கும் நாங்கள் ஏற்கனவே எழுதினதுக்கு ஒரே மூலக்கூட்டு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு. ஆகவே ஒரே மூலக்கூட்டு சூத்திரத்தையும் வித்தியாசமான கட்டமைப்பையும் கொண்டிருந்தால் அதை சொல்ற சமபௌதியம். சமபௌதியம் என்றால் என்ன? அந்த சமபௌதிய கேள்வியில ஸ்ட்ரக்சர்ல முதலாவது ஒரே மூலக்கூட்டு சூத்திரத்தையும் வித்தியாசமான, அதை என்ன பாடமாக்குறதா? இல்லை, இது ஞாபகத்தில் வரணும். ஒரே மூலக்கூட்டு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு. அப்ப நம்ம மிச்சமெல்லாம் நம்மளோட தமிழ். ஒரே மூலக்கூட்டு சூத்திரத்தையும் வித்தியாசமான கட்டமைப்பையும் கொண்டிருந்தால் அதை சொல்ற என்னன்னு சொல்ற சமபௌதியம். அங்க நேர்ச்சங்கிலியாகவும் கிளைச்சங்கிலியாகவும் எழுதினோம். இங்க வந்து ஒரு அல்கோஹோலாகவும் ஒரு ஈதராகவும் தொழிற்படும் கூட்டத்தின் அடிப்படையில் எழுதுகிறோம். அங்க வந்து நேர்ச்சங்கிலியாகவும் கிளைச்சங்கிலியாகவும் எழுதுகிறோம். ஆகவே இந்த சமபௌதியத்தை அடிப்படையாக ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று திண்ம சமபௌதியம், சொல்யூபிலிட்டி ஐசோமெட்ரிசம் ஓ சொல்யூபிலிட்டி ஐசோமர்ஸ். அடுத்ததை சொல்ற அமைப்பு சமபௌதியம், ஸ்ட்ரக்சரல் ஐசோமெட்ரிசம் ஓ ஸ்ட்ரக்சரல் ஐசோமர்ஸ். அதாவது ஒரே மூலக்கூட்டு சூத்திரத்தையும் வித்தியாசமான கட்டமைப்பையும் கொண்டிருந்தால் தான் சொல்ற சமபௌதியம். அந்த சமபௌதியத்தை அடிப்படையாக ரெண்டா பிரிக்கலாம், திண்ம சமபௌதியம், அமைப்பு சமபௌதியம். அந்த திண்ம சமபௌதியத்தை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து கேத்திரன சமபௌதியம், அடுத்தது ஒளியியல் சமபௌதியம். அமைப்பு சமபௌதியத்தை நாங்கள் நான்காக பிரிக்கலாம் நினைக்கிறேன். ஒன்று வந்து நேர்ச்சங்கிலி கிளைச்சங்கிலி அமைப்பு சமபௌதியம், தொழிற்படும் கூட்டமைப்பு சம ஊதியம், கட்டமைப்பு நிலை சம ஊதியம், மெட்ரா மெரிச அமைப்பு சம ஊதியம் என்று நான்கு சம ஊதியங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் அதுக்குள்ள இருக்கு. ஆகவே ஒரே மூலக்கூறு சூத்திரத்தை வித்தியாசமான கட்டமைப்பை கொண்டிருந்தால் அதை தான் நாங்கள் சொல்றோம் சம ஊதியம். சம ஊதியத்தை அடிப்படையை ரெண்டா பிரிக்கலாம். திண்ம சம ஊதியம், அமைப்பு சம ஊதியம். திண்ம சம ஊதியத்தை ரெண்டா பிரிக்கலாம். கேத்திரணிய சம ஊதியம், ஒளியியல் சம ஊதியம். அதே போன்று அமைப்பு சம ஊதியத்தை நேர்ச்சங்கிலி, கிளைச்சங்கிலி, தொழிற்படும் கூட்டமைப்பு, கட்டமைப்பு நிலை, மெட்ரா மெரிச அமைப்பு என்று பிரிக்கலாம். அதே போன்று கேத்திரணியத்தை சம ஊதியத்தை சிஸ் சம ஊதியம், திரான் சம ஊதியம் என்று பிரிக்கலாம். அந்த ஒளியியல் சம ஊதியம் என்று படிக்கக்குள்ள அங்கே திரும்ப சமச்சீரற்ற கார்பன் அணுவை பற்றி படிப்போம். ஒரே சமச்சீரற்ற அணு என்று சொன்னால் ஒரு கட்டமைப்பில் கார்பனுடைய நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு வித்தியாசமான அணுக்களுக்கு அல்லது நான்கு வித்தியாசமான பிணைப்புகளுக்கு, நான்கு வித்தியாசமான தொகுதிகளுக்கு தொடுக்கப்பட்டிருந்தா அதை சொல்ல சமச்சீரற்ற கார்பன் அணு. அந்த சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருந்துக்கண்டா அது வந்து ஒளியியல் சம ஊதியலுக்கு விடையளிக்கும். அதே போன்று கேத்திரணிய சம ஊதியலுக்கு விடையளிக்கிறதுக்கு அடிப்படையாக கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருத்தல் வேண்டும். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருத்தல் வேண்டும். அவை சமச்சீரற்ற கார்பன் அணு. கார்பனின் நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு தொகுதிகள், நான்கு வித்தியாசமான தொகுதிகளுக்கு தொடுக்கப்பட்டிருந்தா அதுதான் சொல்ற சமச்சீரற்ற கார்பன் அணு. அவை இதெல்லாம் ஒவ்வொன்றும் முன்பு அடிப்படையாக நாங்கள் தொடர்ந்து ஆராய்ஞ்சு கொண்டு போவோம். ஆகவே நான் இன்றைக்கு ஆராய வந்தது என்னென்றா, ஒரே மூலக்கூறு சூத்திரத்தையும் வித்தியாசமான கட்டமைப்பையும் கொண்டிருந்தா அதைத்தான் நாங்கள் என்னென்னு சொல்ற சம பகுதியம். இது உயர்தரவியல் மாணவர்கள், கெமிஸ்ட்ரி படிக்கிற மாணவர்களுக்கு மிகவும் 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 தேவையான ஒன்று. காரணம் என்னென்றா எம்சிக்யூவிலையும் இதில் கேள்வி வருது, அதே மாதிரி ஸ்ட்ரக்சர்லையும் இதில் கேள்வி வருகிறது.